என் அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். உங்களுக்கு Indian bank, State Bank, Canara Bank, Indian Overseas Bank, City Union Bank எந்த வங்கியில் அக்கௌண்ட் இருக்குதோ அந்த அக்கௌண்ட் இருக்கிறவங்க எல்லாருமே இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களுக்கு ஒரு ட்விஸ்ட் வச்சுருக்கேன். இந்த விஷயம் மூலமாக எத்தனை பேர் ஏமாந்துருக்கீங்க அப்படிங்கிறத என்னுடைய கமெண்ட்டில் தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யார் வந்து யூடியூப் சேனலை ஓப்பன் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க மறக்காதீங்க. தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனே கூட வந்து கிடைக்கும் நண்பர்களே. இப்போ வங்கியில் நம்மளை வந்து பல விதமாக நம்மளை ஏமாத்துறாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு சீட்டிங் ஒரு செய்தியை தான் இந்த வீடியோவில் நான் போட்டிருக்கேன். சீட்டிங்கிறத விட நம்ம வங்கி தரப்பில் வந்து நமக்கு மேலே வந்து ஆக்ஷன் எடுத்தால் கூட பரவாயில்ல, நம்ம ப்ரூஃபோடு நான் வச்சுருக்கிறேன். குறிப்பாக ஒரு பேங்க் இருக்குது. அந்த பேங்க்கில் வந்து நீங்கள் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிட்டீங்க, ஒரு ஆயிரம் ரூபாய் பணம் போட்டிருக்கீங்க. நல்லா ஞாபகம் வச்சுங்க மக்களே, ஆயிரம் ரூபாய் பணம் போட்டுட்டு நீங்கள் ஒரு ஆறு மாதம் வரவு செலவு வச்சுக்கல, ஒரு பத்து பத்து மாதம் வரவு செலவு வச்சுக்கிட்டீங்கன்னா மாதம் மாதம் உங்களுக்கு ஐம்பது ரூபா வந்து டிடக்ஷன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. உங்களுக்கு ஏடிஎம் கார்டு வாங்கியிருப்பீங்க, நீங்கள் உங்களுக்கு வந்து எஸ்எம்எஸ் அலர்ட் பண்ணியிருப்பீங்க. ஆனால் எந்த வரவு செலவுமே வச்சுக்கல, ஒரு ஆயிரம் ரூபா நீங்கள் பணம் போட்டுறீங்க, ஒரு ரெண்டாயிரம் ரூபா பணம் போட்டுருக்கீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா மாதம் மாதம் அவங்க ஐம்பது ஐம்பது ரூபா ஐம்பது ரூபா மூணு மாதத்துக்கு ஒருத்தர நூற்றம்பது ரூபா எடுத்துடுறாங்க. எடுத்துட்டு ஒரு பத்து மாதத்துக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து நில் பேலன்ஸ்னு சொல்லிட்டு ஒரு எஸ்எம்எஸ் அனுப்புகிறாங்க. எனக்கு வந்திருக்குது அது மாதிரி. வந்ததுக்கு அப்புறம் அதுக்கும் நீங்கள் வந்து பேங்க்ல போய் அப்டேட் நீங்கள் பண்ணலன்னு சொன்னாக்கா ஒரு ரெண்டு வருஷம் நீங்கள் வரவு செலவு நீங்கள் அந்த வண்டியை பேங்க்ல வச்சுக்கல. பேங்குங்கிறத வந்து வரவு செலவு வச்சுக்கிறதுக்கு தான். ஏதோ ஒரு காரணத்தினால ஒரு ஒருத்தருக்கு வந்து ரெண்டு பேங்க் மூணு பேங்க்ல அக்கௌண்ட் இருக்கலாம். இப்போ ஒரு பேங்க்ல வந்து நீங்கள் வரவு செலவு எதுவுமே நீங்கள் வச்சுக்கலன்னா உங்கள் அக்கௌண்ட்டில் இருக்கக்கூடிய சுத்தமாக காசை எடுத்துட்டு, அதாவது பெண்டிங் பேலன்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு அமௌண்ட்டை வந்து அதில் கலெக்ஷன் பண்ணுறதுக்காக வச்சுருக்காங்க. திடீர்னு நம்ம போயிட்டு அவங்க ஏதோ ஒரு வகையில் பணம் அந்த அந்த பேங்க்கு பணம் அனுப்ப சொல்கிறீங்க, இல்லை ஏதோ ஒரு மானியம் வருது, லோன் போடுறீங்க அப்படின்னாக்கா ஃபஸ்ட்டு அந்த அமௌண்ட் எந்த ஒரு வருஷமாக நீங்கள் வரவு செலவு நீங்கள் வச்சுக்கிறீங்கன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறுரூவா, ரெண்டாயிரம் ரூபா, மூவாயிரம் ரூபா, நாலாயிரம் ரூபா வரைக்கும் டிடக்ஷன் பண்ணிடுறாங்க. நீங்கள் தெரிஞ்சுக்கணும், இப்போ என்னுடைய பேலன்ஸ் எவ்வளோ இருக்குது அப்படின்னாக்கா வராத கடன், வராத பணம் நிறைய இருக்குது, உங்களுக்கு பெண்டிங் பேலன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ நீங்கள் அதோட நிறுத்திடுங்க, க்ளோஸ் பண்ணிவிடுங்க அக்கௌண்ட்டை. அப்படி இல்லைன்னா உங்கள் அக்கௌண்ட்டில் உள்ள பணத்தை ஃபஸ்ட்டு டிடக்ஷன் பண்ணிவிடுவாங்க. ஒரு ஆறு மணி நேரம் கூட இருக்காது. நீ ஏதோ ஒரு வகையில் உங்கள் பையன் பணம் அனுப்பியிருப்பாங்க, மானியம் தொகை வந்திருக்கும், இன்சூரன்ஸ் பணம் வந்திருக்கும், டெபாசிட் பணம் நீங்கள் அந்த பேங்க்கான அக்கௌண்ட்டை நீங்கள் கொடுத்துருப்பீங்க. வந்த உடனே ஒரு ஆறு மணி நேரத்தில் அந்த பணத்தை டிடக்ஷன் பண்ணிடுறாங்க. இது ஒரு தவறு நடந்துகிட்டு இருக்குது. இதன் அடிப்படையில் வந்து நமக்கு ஒரு அறிவிப்பு கொடுக்க கொடுத்துட்டு இந்த மாதிரி செஞ்சால் பரவாயில்ல, எந்த அறிவிப்புமே இல்லாமல் உங்கள் பணத்தை டிடக்ஷன் பண்ண வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக ஏடிஎம் கார்டு வச்சிருக்கிறவங்களுக்கு இது ரொம்ப பாதிக்கப்படுது. குறிப்பாக சிட்டி யூனியன் பேங்க்கில் இந்த ஒரு சூழ்நிலையில் ஏற்படுத்தி இருக்கிறாங்க. இப்போ ரெண்டு வகையான அக்கௌண்ட் அவங்க வச்சிருக்கிறாங்க. ஒன்று ரெண்டாயிரம் ரூபாய் மெயின்டைன் பண்ணணும், அதாவது பேசிக் பிளானில் நார்மல் நான் பேசிக்காக கொண்டு ஆரம்பிக்கிறவங்களுக்கு ரெண்டாயிரம் ரூபாய், நார்மலாக வரவு செலவு வச்சுக்கிறவங்களுக்கு ஒரு ஐயாயிரம் ரூபா மெயின்டைன் பண்ணணும். ஐயாயிரம் ரூபாய்க்கு கீழே நீங்கள் லோ பேலன்ஸ் கொண்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டிடக்ஷன் பண்ணுறாங்க. இப்போ சாதாரணமாக அக்கௌண்ட்டு பாமர மக்கள் அப்படிங்க போகும்போது உங்களுக்கு வந்து ரெண்டாயிரம் ரூபாய் நீங்கள் மெயின்டெனன்ஸ் பண்ணுறது சால சிறந்துன்னு சொல்கிறாங்க. மற்ற National Bank, Indian Bank, Indian Overseas Bank, Canara Bank, Bank of India, Bank of Baroda, அதிலலாம் வந்து நீங்கள் ஒரு ஆயிரம் ரூபாய் மெயின்டெனன்ஸ் பண்ணால் போதும். இதில் வந்து பத்தாயிரம் ரூபாய் வந்து நீ வெளியில் நீங்கள் எடுத்துக்கலாம். அதுக்கு மேலே நீங்கள் எடுக்கிறதா வங்கியில் வந்து காசோலை கொடுத்து எடுக்கணும். இந்த ஐயாயிரம் ரூபாய் நான் சொன்ன பாருங்க, இந்த அஞ்சாயிரம் ரூபாய் நீங்கள் மெயின்டைன் பண்ணாக்கா ஒரு நாளைக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் ஏடிஎம் மூலமாக நீங்கள் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வங்கி தரப்பில் சொல்கிறாங்க. ஸோ எனிவே எப்படி இருந்தாலும் சரி, அதாவது பெண்டிங் பேலன்ஸுங்கக்கூடிய ஒரு ஆப்ஷனை இப்போ அனைத்து வங்கிகளும் கொண்டு வந்திருக்கிறதுனால கவனமாக இருங்க. அதே சமயத்தில் வங்கி சார் வங்கி சார்ந்த விஷயமா வந்து உங்கள்கிட்ட நான் கால் பண்ணுறோம், நீங்கள் உங்களுடைய அக்கௌண்ட் நம்பர் சொல்லுங்கள், உங்கள் ஆதார் சொல்லுங்கள், ஓடிபின்னு கேட்டாக்கா தயவுசெய்து எதுவும் யாருமே கொடுத்துறாதீங்க அப்படிங்கக்கூடிய ஒரு அடிப்படையில் இப்போ சிட்டி யூனியன் பேங்கை பற்றி நான் சொல்லியிருக்கிறேன். நில் பேலன்ஸ், அதாவது பெண்டிங் பேலன்ஸ் அப்படிங்கக்கூடிய ஒரு ஆப்ஷனில் அவங்க வந்து நம்மள்ட்ட இருந்து பணத்தை கலெக்ட் பண்ணுறாங்க. இனிமே வரக்கூடிய காலத்தில் மற்ற அனைத்து வங்கிகளும் இந்த திட்டத்தில் கொண்டுட்டு வர போகிற கொண்டு கிட்டத்தட்ட வந்துட்டாங்க. இருந்தாலும் ஒரு வங்கியில் அக்கௌண்ட் வச்சுக்கிறது நல்லது. ரெண்டாவது வங்கிக்கு நீங்கள் மாறும்போது எப்படியா இருந்தாலும் சரி, ஒரு அக்கௌண்ட்டை தான் நீ மெயின்டைன் பண்ண முடியும். ஒரு அக்கௌண்ட்டில் மெயின்டைன் பண்ண முடியலன்னா அந்த அக்கௌண்ட்டில் உள்ள பணத்தை பூரா அவங்க எடுத்துடுறாங்க. அதாவது வரவு செலவு நீங்கள் வச்சுக்கலன்னு சொல்லிட்டு எடுத்துடுறாங்க. இன்னொரு அறிவிப்பையும் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா தெரிவிச்சிருக்கிறாங்க. ஒரு வருஷம் வரைக்கும் நீங்கள் அக்கௌண்ட்டில் வந்து வரவு செலவு நீங்கள் வச்சுக்கலன்னா உங்கள் அக்கௌண்ட்டை வந்து க்ளோஸ் பண்ண சொல்லி, காலாவதி பண்ண சொல்லி எடுத்து ஃபைனல் ஃபைலை தூக்கி போட்டு சொல்லியிருக்காங்க அப்படிங்கக்கூடிய ஒரு செய்தியும் சொல்லியிருக்கிறதுனால மூணு மாதத்துக்கு ஒருத்தர் வாச்சும் பணம் போட்டு எடுத்து டிரான்சாக்ஷன் வச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கேன். அதிக வங்கிகளில் நீங்கள் அக்கௌண்ட் வச்சுக்காம ஒரு வங்கி அடுத்து ரெண்டு வங்கி அதில் உள்ள அக்கௌண்ட் வரவு செலவு நீங்கள் வச்சுக்கணும்னு சொல்லிட்டு தமிழ் சொந்தங்களையும் டிடி சேனல் சொந்தங்களையும் அன்போடு கேட்டுக்கிறேன் நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி டிடி சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் போகிற நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும் நண்பர்களே. புதிய சிந்தனை மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.